ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 9. தஸ்யாம் சக்ருஹு ஸ்பிருஹாம் சர்வே சசுரா அசுரமானவா ரூப ஔதார்ய வயோவர்ண மகிமாஷுக்த சேதசக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்யாம் அவளிடம், சக்ரு ஸ்பிருகாம் ஆசை கொண்டனர், சர்வே அனைவரும், ச சுர அசுர மானவா தேவர்கள் அசுரர்கள் மற்றும் மனிதர்கள், ரூப ஔதாரிய கண்ணை கவரும் அழகாலும் தேக அம்சங்களாலும், வயக இளமை, வர்ண வர்ணம், மகிமா மகிமைகள், ஆக்ஷிப்த சஞ்சலமடைந்தன, சேதச அவர்களது மனங்கள். டிரான்ஸ்லேஷன். அவளது கண்ணை கவரும் தெய்வீக அழகு, தேக அம்சங்கள், இளமை, நிறம் மற்றும் மகிமைகள் ஆகியவற்றின் காரணத்தால் தேவர்கள், அசுரர்கள் மற்றும் மனிதர்கள் உட்பட அனைவரும் அவளை அடைய விரும்பினார்கள். அவள் எல்லா செல்வங்களுக்கும் பிறப்பிடமாக இருந்ததால் அனைவரும் அவளால் கவரப்பட்டனர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த செல்வங்களிலிருந்து வரக்கூடிய தனம், அழகு மற்றும் சமூக மரியாதை ஆகியவற்றை அடைய விரும்பாதவர் இந்த உலகில் யாரும் இல்லை. பொதுவாக மக்கள் ஜட இன்பம், ஜட செல்வம் மற்றும் செல்வந்தர்களின் சகவாசம் ஆகியவற்றை விரும்புகின்றனர். தனம், அழகு மற்றும் அவற்றால் விளையும் புகழ் ஆகியவற்றை ஜட இன்பம் பிரதிநிதிக்கிறது. இவை அனைத்தையும் திருமகளின் கருணையால் அடைய முடியும். ஆனால் அந்த திருமகள் ஒருபோதும் தனித்திருப்பதே இல்லை. முந்திய ஸ்லோகத்தில் பகவத் பரா என்னும் சொல்லால் குறிப்பிடப்பட்டுள்ளது போல அவள் பரமபுருஷ பகவானின் உடைமையாவாள் என்பதுடன் அவரால் மட்டுமே அனுபவிக்கப்பட வேண்டியவளும் ஆவாள். திருமகளாகிய லக்ஷ்மி தேவியின் ஆதரவை விரும்புபவர்கள் அவளை நாராயணருடன் வைத்திருக்க வேண்டும். ஏனெனில் அவள் இயற்கையாகவே பகவத் பராவாக இருப்பதுவே இதற்கு காரணம். எப்போதும் நாராயணரின் சேவையில் ஈடுபட்டுள்ள பக்தர்களால் சந்தேகமில்லாமல் திருமகளின் ஆதரவை சுலபமாக அடைந்துவிட முடியும்.
ஆனால் தங்களது சுய லாபத்துக்காக மட்டுமே திருமகளின் ஆதரவை பெற முயற்சி செய்யும் பௌதீகவாதிகள் ஏமாற்றம் அடைகின்றனர். இவர்களுடையது நல்ல கொள்கை அல்ல. உதாரணமாக, புகழ்பெற்ற அசுரனான ராவணன் ஸ்ரீராமரிடமிருந்து சீதையை அல்லது லக்ஷ்மியை கவர்ந்து கொண்டு அதனால் வெற்றி பெறலாம் என்று விரும்பினான். ஆனால் அதன் விளைவு அதற்கு எதிராக இருந்தது. சீதை பகவான் ஸ்ரீராமரால் வலுக்கட்டாயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டாள். அத்துடன் ராவணன் தோற்கடிக்கப்பட்டதுடன் அவனுடைய பௌதீக ராஜ்யம் கூட வெற்றி கொள்ளப்பட்டது. மனிதர்கள் உட்பட அனைவராலும் திருமகள் விரும்பப்படத்தக்கவளாவாள். ஆனால் திருமகள் பரமபுருஷ பகவானுக்கு மட்டுமே சொந்தமான சொத்து என்பதை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் திருமகள் மற்றும் பரம அனுபவிப்பாளராகிய பகவான் ஆகிய இருவரையும் சேர்ந்தே வழிபட வேண்டும். இல்லையென்றால் திருமகளின் கருணையை ஒருவரால் பெற முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.